திண்டுக்கல் மாவட்டம் kodaikanal ஐ சேர்ந்தவர் செல்லதுரை. தலைமுறை தலைமுறையாக இவரது குடும்பம் kodaikanalஇல் வசித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவரது கறவை மாடு நான்கு மாதம் சினையாக இருந்த நிலையில் மர்ம நபர்களால் கடத்தி செல்லப்பட்டது. இதேபோல் இவரது உறவினர் மாடு உட்பட கடந்த சில மாதங்களில் அடுத்தடுத்து இருபது மாடுகள் வரை இதுபோல் காணாமல் போய் திரும்ப கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இதனால் செல்லதுரை மற்றும் அவரது உறவினர்கள் உடனடியாக kodaikanal காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்தனர். kodaikanal முழுவதும் இதுபோன்று அடுத்தடுத்து கறவை மாடுகள் குறிவைத்து திருடப்படும் சம்பவம் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்ட நிலையில் மர்ம நபர்கள் மாடுகளை இரவில் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் சிக்கின. அவர்கள் குறித்து மேலும் விசாரணை மேற்கொண்ட போது போலீசாருக்கு சில அதிர்ச்சி தகவல்கள் சிக்கின. இவர்கள் kodaikanalஐ சேர்ந்த முகமது அசாருதீன் மற்றும் மருதுபாண்டி என்பதும், இருவரும் இரவு நேரங்களில் மாடுகளை வீடு வீடாக சென்று திருடி அதனை வெட்டி மாட்டிறைச்சியாக விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. உடனடியாக போலீசார் இருவரையும் கைது செய்துள்ளனர். ஆனால் வறுமையில் வாடும் தங்கள் குடும்பங்கள் கறவை மாட்டின் பாலை விற்பனை செய்து அவற்றின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்தி வந்த நிலையில் இப்போது வருமானமின்றி தவிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
அஞ்சாவது தலைமுறையாக இந்த kodaikanalஇல் வசிக்கிறோம். எங்களுக்கு இந்த kodaikanalஇல் வாழ்வாதாரன்றது எதுவுமே இல்லை. வர டூரிஸ்ட் நம்பி நம்பி தான் இருக்கிறோம். ரெண்டாவது நம்பி நாங்கள் வந்து இந்த மாடு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வீட்டில் வச்சு வளர்த்து அதில் இருக்க வருமானத்தை வச்சு தான் நாங்கள் டெய்லியும் சாப்பிட்றோம். எங்கள் பிள்ளை குட்டிகளை வளர்க்குறோம்.
மாட்டை பறிகொடுத்த செல்லதுரை மற்றும் அவரது உறவினர்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் போல பாவித்து செல்லமாக வளர்த்த மாடுகளை ஈவு இரக்கமின்றி கொன்று இறைச்சியாக விற்பனை செய்ததை நினைத்தால் மனம் வேதனையடைவதாகவும் kodaikanalஇல் இதுபோன்ற சம்பவங்கள் இனி தொடரக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளனர்.
வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து புள்ள மாதிரி வளர்த்து இப்படி வந்து க தெரியாமல் அத்துமீறி கொண்டு வந்து வெட்டி கொலை செஞ்சிடுறாங்க. இதுக்கு என்னன்றது தக்க முடிவு எடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை காவல்துறை ஆள் அதிகாரி அவர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து எங்களுக்கு கொடுக்கணும்.